இந்த சிறுக்கிய இப்பவே கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளான்னு பார்த்தா இதுல இதுங்க வந்து நிக்குதுங்க.
என்ன மாப்பிள, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மாமா.
சின்ன மாப்பிள, முகத்தை வச்சே சொல்லலாம், ஹாப்பியா இருக்கீங்க. அப்படியே இருங்க.
சரிங்க மாமா.
ஆமா சமந்தி, இவ்ளோ தடப்புடலாம் வந்திருக்கீங்க. அப்படி ஒண்ணும் சொல்லிக்கிற மாதிரி இங்க பெரிய ஃபங்க்ஷன் ஒண்ணும் இல்லையே. ஏன் சத்யா, இந்த ஃபங்க்ஷனுக்காக இவங்களை சிரமப்படுத்தி வர வச்ச?
அத்தை,
இருங்க சமந்தி, நானே சொல்றேன்.
என்ன விஷயம்னு சொல்லி தொலைங்கடா. மனுஷனோட டென்ஷன் புரியாம பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கீங்க.
ஏமா துர்கா, உனக்காக இம்பிட்டு பேர் வந்திருக்கோம். அப்படியே உட்காந்தா எப்படிமா? எந்திரிச்சு வாமா.
வாங்கப்பா, வாங்கம்மா.
மா, சம்மதி அம்மா கிட்ட விஷயத்த நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா?
முதல்ல நீங்க ஆரம்பிங்க, அப்படியே பின்னால நான் வந்துடுறேன்.
சம்மந்திமா, துர்காவை பத்தி உங்க நினைப்ப இன்னியோட மாத்திக்குங்க. ஏன்னா இப்பதுல இருந்து துர்கா எங்க பொண்ணு.
ஆமா சம்மந்தி அம்மா, சத்யா துர்காவை பத்தி சொன்னதுமே அவளை மனசார நாங்க எங்க ரெண்டாவது பிள்ளையா தத்தெடுத்துக்கிட்டோம்.
என்னது தத்தெடுத்துக்கிட்டீங்களா? இவங்க என்ன சொல்றாங்க?
அம்மாடி துர்கா, இனிமே நீ யாரும் இல்லாத அனாதை கிடையாது. உனக்கு அப்பா அம்மாவா நாங்க இருக்கோம். அக்காவா சத்யா இருக்காமா. உனக்கு சொந்த பந்தங்களா இவங்க எல்லாம் இருக்காங்க.
அம்மாடி துர்கா, எப்ப நீ எங்க வீட்டு பிள்ளையாயிட்டியோ அதுக்கப்புறம் ஒரு அப்பா அம்மாவா நாங்க செய்ய வேண்டிய கடமைய கரெக்டா செய்வோம். அதுக்குதான் உனக்கு தாய் வீட்டு சீதனமா சீர்வரிச தட்டோட வந்திருக்கோம், வாங்கிக்கோ.
நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு. எந்திரி எந்திரி, சந்தோஷமா இருமா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உன்னோட நல்ல மனசுக்கு உனக்கு ஒரு குறையும் வராதுமா, நீ நல்லா இருப்ப.
துர்கா, இனிமே எதுவா இருந்தாலும் உரிமையா கேளு. அப்பா நான் இருக்கேன். என்னம்மா சத்யா, சந்தோஷமா?
அப்பானா அப்பாதான். தேங்க்யூப்பா.
ஏண்டி கொஞ்சம் விட்டா போதுமே, அப்பாவும் புள்ளையும் கொஞ்சம் ஆரம்பிச்சிருவீங்களே. சரி சரி, இந்த சீரெல்லாம் எடுத்து அந்த பக்கமா வைங்க.
ஆ சரிம்மா.